Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு மின்சார வாரியம் பொறியாளர் சங்கத்தின் சார்பில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் மறைந்த பொறியாளர்கள் நினைவாக ரத்ததான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை இணை மேலாண்மை இயக்குநர் விசு மகாஜன் அவர்கள் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முகாமை பற்றிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் வி.எஸ். சம்பத்குமார் அவர்கள் கூறுகையில், எங்கள் சங்கத்தின் பொறியாளர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி இந்த மாபெரும் ரத்ததான முகாம் நடைபெறும் என்றும் அவரைத் தொடர்ந்து இன்று எட்டாம் ஆண்டு ரத்ததான முகாம் நடைபெறுவதாகவும் இந்த ஆண்டு மழையின் காரணத்தால் சென்னையில் மட்டும் தேதி மாற்றி அமைக்கப்பட்டது என்றும் பிற மாவட்டங்களில் அதே தேதியில் நடைபெற்றதாகவும் அன்று நடைபெற்ற ரத்ததான முகாமில் 850 நபர்கள் ரத்த தானம் செய்தனர் என்று அவர் கூறினார். மேலும் அவர் பேசுகையில், சென்னையில் இன்று சுமார் 150 பேர் ரத்த தானம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினார். இங்கு சேகரிக்கப்படும் ரத்தமானது அரசு மருத்துவமனையில் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. அரசாங்க அளவில் ரத்த தானத்தில் எங்கள் சங்கம் இரண்டாம் இடத்தில் உள்ளது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் தலைவர் அந்தோணி படவோராஜ், பொருளாளர் கார்த்திகேயன், சென்னை மண்டல செயலாளர் ஆர். தமிழ்ச்செல்வன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மின்சார வாரிய பொறியாளர் சங்கத்தின் சார்பாக 8 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த இரத்த தான முகாமை தமிழகம் முழுவதும் நடத்தி வருகிறோம். எங்களுடைய பொறுப்பாளர்கள் தொழிற்சங்க பணிக்காக வேறு மாநிலம் சென்றிருந்த பொழுது சாலை விபத்தில் மரணமடைந்த தேதியை 12/12/2016 தேதியை தொடர்ந்து அந்த தேதியிலேயே அவர்களின் நினைவாக மறைந்த அனைத்து பொறுப்பாளர்களின் நினைவாகவும் இந்த இரத்த தான முகாமை பொறியாளர் சங்கம் நடத்தி வருகிறது. 8வது ஆண்டாக தொடர்ச்சியாக இந்த இரத்த தான முகாமை நடத்துவது மட்டுமல்லாமல் இந்த இரத்த தானத்தை அரசு மருத்துவமனைகளுக்கு மட்டுமே கொடுத்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த அதிக எண்ணிக்கையில் பார்க்கும் பொழுது அதிக கொடையாளர்களின் எண்ணிக்கையில் இரண்டாவதாக நாங்கள் திகழ்கிறோம். அரசு டான்சாக்ஸ் அவர்களின் உதவியுடன் அனைத்து மாவட்டங்களிலும் 12 12 கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2023ஆம் ஆண்டு 850 கொடையாளர்கள் இரத்த தானம் அளித்திருக்கிறார்கள். இன்றைய தேதியில் நாங்கள் 100க்கும் மேற்பட்ட கொடையாளர்கள் அளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மின்வாரியத்தில் தொடர்ந்து சேவையாற்றி வந்திருந்தாலும் கூட இந்த பணியும் இந்த தொழிற்சங்கம் பொறியாளர் சங்கமானது 8வது ஆண்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து கொண்டு வருகிறது. இதற்கு வாரியத்திலிருந்து வாரிய தலைவர் அவர்கள் முதல் கொடையாளராக இன்றைய வரை கொடுத்து வருகிறார்கள். இன்றைய தேதியில் தூத்துக்குடியில் அடைமழை காரணமாக சென்றிருப்பதால் இணை மேலாண்மை இயக்குநர்கள் துவக்கி வைத்து முதல் கொடையாளராக குருதி தானத்தை இங்கே அளித்திருக்கிறார். 30 சென்டர்ஸில் நடத்திருக்கு சார். 30 சென்டரில் 12 12 மட்டுமே 851 பேர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு 150 பேருக்கு மேலே எதிர்பார்க்குறோம். இங்கே இந்த தேதியில் அரசு மருத்துவ அவங்களுடைய தேவையும் அதிக கொடையாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் இங்கே மழை பெஞ்சதுனால நிறைய பேர் கொடுக்க முடியாதுன்றதால தேதியை மாற்றி இன்று அமைக்கப்பட்டு இன்றைய தேதியில் சென்னையில் நடத்துகிறோம்.